வணக்கம் நேயர்களே. அதிவேகமாக வந்த சொகுசு பேருந்து ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து விபத்திற்குள்ளாகி இருக்கிறது. இந்த பெரும் சோகம் இலங்கையில் இடம்பெற்றிருக்கிறது. எங்கே என்பதை இந்த காணொலியில் பார்ப்போம். உங்கள் வீடுகள் மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான சகல விதமான மின்சார உபகரணங்கள், மின் குமிழ்கள், தையல் இயந்திரங்கள் மற்றும் தளபாட வகைகளையும் ஒரே கூரையில் தரமான முறையில் நியாய விலையில் பெற்றிட North Power Electrical and Electronic. பண்டிகை காலங்களில் அதிரடியான விலை கழிவுகளிலும் இவர்களிடமிருந்து சகல மின்சார உபகரணங்கள், இலத்திரனியல் பொருட்கள் மற்றும் தளபாட வகைகளையும் நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். North Power Electrical and Electronic, Palali வீதி, உரும்பிராய், யாழ்ப்பாணம். தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு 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 தொன்னூற்று ஒன்று எழுபத்தி ஏழு நாற்பத்தி எட்டு. கொழும்பிலிருந்து அதிவேகமாக வந்த சொகுசு பேருந்து ஒன்று மன்னார் மதவாச்சி பகுதியில் பெரியகட்டு என்கின்ற இடத்திலே கட்டுப்பாட்டை இழந்து விபத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. இதனால் அந்த சொகுசு பேருந்தில் வந்த பயணிகள் பல பேர் காயமடைந்திருப்பதாக சம்பவ இடத்தில் இருந்தவர்களும் மற்றும் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசாரும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரும் செட்டிக்குளம் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வாகன சாரதியினுடைய நிலை தொடர்பாக இன்னும் சரியான தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை. அந்த வாகன சாரதியினுடைய அதிவேகம்தான் இந்த கட்டுப்பாட்டை இழந்து விபத்திற்குள்ளாக காரணம் என்று போலீசார் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை நடாத்தி வருகின்றார்கள். பொதுவாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதிகாலை வேளையில் இன்று இடம்பெற்ற இந்த சம்பவத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இதே போல நிறைய வாகன சாரதிகள் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் வருகின்றவர்கள், வவுனியா, மன்னார் போன்ற மாவட்டங்களுக்கு செல்பவர்கள் அதிவேகமாக வாகனங்களை செலுத்துவது இது புதிதல்ல, ஏற்கனவே நடந்து வருகின்ற விடயம். இனியும் அது நடக்கத்தான் போகிறது. இருக்கக்கூடிய ஒரு உயிர், அதை நாங்கள் இயன்றளவும் பாதுகாக்க துணிய வேண்டும். பரவாயில்ல, ஒரு ரெண்டு மூணு உயிர் இருக்குன்னா பரவாயில்ல, சரி ஒன்று போனா அடுத்த உயிர் நாங்கள் அடுத்த உயிரில் வாழலாம் என்று கிடையாது இல்லையா? போனா போனதுதான். கொஞ்சம் சிந்திப்போம். ஒவ்வொரு விபத்து செய்திகளையும் நாங்கள் சொல்லுகின்ற பொழுது இந்த வார்த்தையை கூறுகிறோம். உங்கள் உறவுகளை நினைத்து பாருங்கள். உங்கள் உயிர் ஒன்றுதான், அதை ஏன் அநியாயமாக நீங்கள் இழக்கிறீர்கள்? யோசிக்க வேண்டும் இல்லையா? உங்களை நம்பி பயணமாகின்ற எத்தனையோ பயணிகளுடைய காயமடைந்திருக்கிறார்கள். யார் பொறுப்பு கூறுவது? அவர்களுடைய குடும்பங்களுடைய நிலை, அவர்கள் மனதில் என்னென்ன யோசித்து வந்தார்களோ, சரி வீட்டை போகணும், அப்பா பார்க்கணும், அம்மா பார்க்கணும், மனைவியை பார்க்கணும், பிள்ளைகளை பார்க்கணும், சொந்தத்தை பார்க்கணும், அது ஆயிரம் கனவுகளோடு வருகின்றார்கள். உங்களை நம்பி பேருந்துக்குள்ளே இருக்கிறார்கள். அவர்களுடைய அத்தனை கனவுகளையும் சிதைக்கும் வகையில் ஏன் நீங்கள் வேகமாக வாகனத்தை ஓடுகிறீர்கள்? சாரதிகளே, அன்பானவர்களே, உங்களுக்கும் குடும்பம் இருக்கிறது, உங்கள் உயிரும் ஒன்றுதான். உங்களை நம்பி வருகின்றவர்களுக்கும் குடும்பம் இருக்கிறது, அவர்களுக்கும் ஒரு உயிர் தான். கவனித்து வாகனங்களை ஓடுங்கள். வடமாகாணத்தில் தான் அதிகமான வீதி விபத்துக்கள் இடம்பெறுகின்றதாகவும், வட மாகாணத்தில் தான் விபத்துக்களால் அதிகமான உயிர்கள் பலியாவதாகவும் இலங்கை அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. எனவே வீதி விதிமுறைகளை கடைபிடிப்பதும் உங்களால் கட்டுப்படுத்தக்கூடிய அளவு வேகத்தில் நீங்கள் வாகனங்களை செலுத்துவதும் மிகவும் முக்கியமானது. இதை நீங்கள் மதிக்கும் பட்சத்தில் தான் எல்லாமும் சிறப்பாய் அமையும். இல்லை என்றால் இன்னும் விபத்துகள் அதிகரிக்கும், இன்னும் பல உயிர்கள் நாங்கள் இழக்க வேண்டி வரும். கவனமாக சிந்தித்து செயற்படுவோம். வாகன சாரதிகள் உள்ளே இருக்கும் பயணிகளுக்கு தெய்வம், இதில் மாற்று கருத்து இல்லை. அது எந்த வாகனமாக இருந்தாலும் நடந்து போறவர் கூட கையில் இன்னொரு ஆளை கூட்டிக் கொண்டு பிடிச்சு கொண்டு போறார் என்றால் கையை பிடிக்கிறவருக்கு அவர் தெய்வம். ஏன்? அவரை பத்திரமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை இருக்கிறது. என்னை நம்பி ஒருவர் கையை பிடிச்சு கொண்டு வாரார் என்றால் அவருக்கு நாங்கள் தெய்வம். வாகனத்தை நாங்கள் ஒருவரை ஏற்றி கொண்டு போகிறோம் என்றால் பின்னால் இருக்கிறவருக்கு நான் தெய்வம். அதுதான் அந்த உணர்வு வரும் வரைக்கும் நாங்கள் சிறந்த சாரதியத்தை மேற்கொள்ள வேண்டும், இல்லது முடியாது. சிந்திப்போம் உறவுகளை, கருத்துக்களை பகிருங்கள். இன்று காயமடைந்தவர்கள் உயிராபத்துகள் இல்லாமல் சுகமாக வேண்டும், குணமாகி உறவுகளுடன் சேர வேண்டும் என்று நாங்கள் இறைவனை வேண்டுகிறோம். நீங்களும் பிரார்த்தியுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை. உங்கள் வீடுகள் மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான சகல விதமான மின்சார உபகரணங்கள், மின் குமிழ்கள், தையல் இயந்திரங்கள் மற்றும் தளவாட வகைகளையும் ஒரே கூரையுங்கள் தரமான முறையில் நியாய விலையில் பெற்றிட North Power Electrical and Electronic. பண்டிகை காலங்களில் அதிரடியான விலை கழிவுகளிலும் இவர்களிடமிருந்து சகல மின்சார உபகரணங்கள், இலத்திரனியல் பொருட்கள் மற்றும் தளவாட வகைகளையும் நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். North Power Electrical and Electronic, Palali வீதி, உரும்பிராய், யாழ்ப்பாணம். தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு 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 தொன்னூற்று ஒன்று எழுபத்தி ஏழு நாற்பத்தி எட்டு.